எப்பவுமே டிஃபனுக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சட்னி சாம்பார் அப்படி தான் இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணிங்க, நிஜமாக செம்மையாக இருக்குங்க. வேர்க்கடலை வச்சு ஒரு சூப்பரான ஒரு குருமா தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அது எப்படி சிம்பிளான மெத்தடில் செய்யறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 7 வரமிளகா, ஒரு 10 பல் பூண்டு, 3 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இது நல்லா வேகட்டும். தட்டு போட்டாலும் எதுவும் மூட வேணாம், அப்படியே வச்சிங்கனாலும் சூப்பராக அது வந்துடும். இது மாதிரி தோல் நல்லா கொதித்து சுருங்கி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. நல்லா தோல் அப்படியே பிரிஞ்சு வரணும். தோல் தனியாக எடுக்க வேண்டாம், தோலோடவே இருக்கட்டும். நல்லா வெந்துடணும். தோல் அப்படியே வந்து பிரிஞ்சிற வர அளவுக்கு நல்லா வேக விட்டுடுங்க. இப்போ இதை வேக வச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற விட்டுடுங்க. இதுக்கப்புறமா இதை வந்து அரைச்சி எடுத்துப்போம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, இதை ஃபஸ்ட் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை அரைச்சாச்சு. இது கூடவே வறுத்த வேர்க்கடலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துப்போம். வேர்க்கடலை போட்டாச்சு. வேர்க்கடலையும் தேங்காயும் தனித்தனியாகவே போட்டு அரைங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் வேர்க்கடலை சேர்த்துட்டிங்கன்னா தேங்காய் அவ்வளோவா மையாது. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து தேங்காவை கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை சேர்த்துருங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி வரமிளகாவையும் தோல் எதுவுமே எடுக்க வேணாம், அப்படியே போட்டுக்கோங்க. தோல் எடுக்காமல் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு இதை வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா ஜஸ்ட் ஒரு அரை டம்ளர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி மையாமல் போயிடும். சூப்பராக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. தண்ணி எதுவுமே தேவையில்லை. ஏன்னா தக்காளியில் இருந்த தண்ணியே வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்திருக்கு. நம்ம இப்போ அடுத்தது தாளிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போது கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். காஞ்சதும் எண்ணெய் காஞ்சதுமே பொரியறதுக்கு கடுகு சேர்த்துருவோம். சோம்பு பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் 4 லவங்கம், ஒரு துண்டு பட்டை, இது கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. இது கூட பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு 2. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்றதுங்கள லைட்டாக அந்த ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷாக இடிச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிப்போம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே வரமிளகா போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் தேவைன்னா காரம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை தனி மிளகாத்தூள்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடுவோம். நான் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அரைச்சி வச்சு அந்த மிக்சி கழுவுன தண்ணியவே நான் ஃபஸ்ட்டு ஊற்றுறேன். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கணுங்க. கொதிச்சு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா அப்படி கொதிக்க ஆரம்பிக்கிட்டோம். இப்போது நல்லா அப்படியே கொதிச்சு சூப்பராக திக்காயிருச்சு. நல்லா அப்படியே எண்ணெய்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது. வாசனை அப்படியே செமையாக இருக்குங்க. இதுக்கே அந்த பச்சை இஞ்சி பூண்டு வாசனை, அந்த மிளகாத்தூள் எல்லாமே. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வேர்க்கடலை இல்லைங்களா, போட்டதும் டக்குன்னு அப்படியே வந்து திக்காயிடும். ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுன்னா நல்லாயிருக்கும். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ளேம் ஏற்றுனீங்கன்னா வேர்க்கடலையோடு போட்டிருக்குன்னா டக்குன்னு வந்து அடியில் பிடிச்சிரும். ஆனால் எவ்வளோ சிம்மில் வச்சு இது பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்மில் வச்சு நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். செம சூப்பராக கொதிக்குதுங்க. வாசனை நிஜமாவே செமையாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னாலும் இன்னும் கூட கொதிக்க விட்டு நீங்கள் வந்து சுண்டை விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கு அதுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏதாவது சட்டுன்னு செய்யணும் வேர்க்கடலை வச்சு அப்படின்னா இந்த வேர்க்கடலை குருமா நிஜமாவே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப டைம் எல்லாம் கிடையாது, சிம்பிளாக செஞ்சு முடிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் சாதத்துக்கு கூட நீங்கள் சேர்க்கறனா கூட நீங்கள் சாதத்துக்கு கூட சாப்பிடலாம். நிஜமாவே செம சூப்பராக இருக்கும் அது. நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதே மெத்தடில் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிஜமாவே செம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.